இயக்குனர் பாலா tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனர். tamil சினிமாவுக்கு தன்னுடைய அசாத்திய இயக்கத்தின் மூலம் பல நல்ல படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு. இவர் tamil சினிமாவோட அடையாளமாக இன்றும் மிளிர்ந்துட்டுருக்கிறாரு. இவருடைய இயக்கத்தில் வெளியான படங்கள் எல்லாமே கொஞ்சமும் யதார்த்தத்தை விட்டு விலகாத படங்கள். tamil சினிமாவில் பாலா இயக்குனராக காலடி எடுத்து வச்சு 25 ஆண்டுகள் ஆனதை தொடர்ந்து அதற்காக விழா நடத்தப்பட்டுச்சு. அதில் நடிகர் சூர்யா கலந்துக்கிட்டு பாலா குறித்து நிறைய பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்போ பலரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. வணங்கான் படத்தோட இசை வெளியீட்டு விழா மற்றும் பாலா 25 ஆகியவற்றை ஒரு சேர நடத்த திட்டமிட்டு அதனை சிறப்பாகவும் நடத்தி காட்டியிருக்கிறாரு சுரேஷ் காமாட்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சூர்யா பாலா குறித்து, பாலாவுடன் தான் நடித்த படங்கள் குறித்தும் அப்போது ஏற்பட்ட அனுபவம் குறித்தும் பேசியிருக்கிறாரு. பாலா இயக்கத்தில் சூர்யா மொத்தம் 2 படங்களை நடிச்சிருக்கிறாரு. ஒன்று நந்தா, மற்றொன்று பிதாமகன். இந்த 2 படங்களிலும் சூர்யாவின் நடிப்பு பாராட்டப்பட்டுச்சு. நந்தா படம் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்ட படமாக மாறியது. பாலா 25 விழாவில் கலந்துக்கிட்ட நடிகர் சூர்யா பேசும்போது, நெய்க்காரப்பட்டியில் ஒரு படத்தோட படப்பிடிப்பில் நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோனில் பேசிய பாலா சார் அடுத்து உன்னை வைத்து ஒரு படம் பண்ண போகிறேன்னு சொன்னார். அந்த ஃபோன் நான் பேசி முடித்த பின்னர் தான் என்னுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. சேது படம் பெரும் தாக்கத்தை உண்டாக்கிச்சு. இப்படி ஒரு நடிகர் நடிக்க முடியுமா, இப்படி ஒரு இயக்குனர் இயக்க முடியுமா அப்படின்னு கிட்டத்தட்ட 100 நாட்கள் சேது படத்தோட தாக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னை வச்சு அடுத்த படத்தை இயக்கப் போகிறேன் அப்படின்னு பாலா சார் சொன்னபோது எல்லாமே மாறிடுச்சு. பிதாமகன் படத்தின் படப்பிடிப்பு நாட்களில் பாலா சார் கிட்ட இருந்து பல விஷயங்களை தினமும் நான் கற்றுக்கிட்டேன். பாலா சார் எனக்கு ஃபோன் பண்ணலைன்னா இன்றைக்கி எனக்கு இந்த வாழ்க்கையே கிடையாது. நந்தா படம் பார்த்துட்டு கௌதம் மேனன் சார் காக்க காக்க படம் பண்ண கூப்பிட்டாரு. காக்க காக்க படம் பார்த்துட்டு முருகதாஸ் சார் கஜினி படம் பண்ண கூப்பிட்டாரு. இதுக்கு எல்லாம் காரணம் பாலா அண்ணன் தான். எனக்கு முதன் முதல்ல தம் அடிக்க கற்றுக் கொடுத்ததும் பாலா அண்ணன் தான். நந்தா படத்தில் ஒரு காட்சியில் தான் தம் அடிக்கணும். எனக்கு தம் அடிக்க தெரியாது. அப்போது பாலா அண்ணா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. 300 முறை தம் அடித்த பின்னர் தான் தம் அடிக்கவே கற்றுக்கிட்டேன். அன்னைக்கு கற்றுக்கிட்டது ரோலக்ஸ் கதாபாத்திரம் வரைக்கும் உதவிச்சு. சூர்யா பேசும்போது மேடையில் இருந்த பாலா, தம்பி முன்னாடி நான் தம் அடிக்க மாட்டேன், அவனை நடிக்கிறப்போ பெரிய மானிட்டர் வச்சு தம் அடிப்பேன், ஆனாலும் அவன் கண்டுபிடிச்சி எத்தனை தம் அடிச்சேன்னு சரியாக சொல்லிடுவான், என்னை அவ்வளவு அக்கறையாக பார்த்துக்குவான் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. வணங்கன் படத்தில் முதல்ல சூர்யா நடிக்க ஒப்பந்தமாகி அதுக்கப்புறம் படத்தோட படப்பிடிப்பு சில காலம் சென்றதுக்கப்புறம் சூர்யா படத்திலிருந்து விலகிட்டார். இதனால் இருவருக்கும் இடையில் மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. ஆனாலும் பாலா 25 நிகழ்ச்சியில் சூர்யா கலந்துக்கிட்டது மனக்கசப்புக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் தனக்கு தம்மடிக்க கற்றுக் கொடுத்தது பாலா தான் அப்படின்னு கூறி பாலாவை போட்டு கொடுத்துட்டாரே சூர்யா அப்படின்னு ரசிகர்கள் கிண்டல் அடிச்சுட்டு வர்றாங்க.